நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினமும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளின் சில பல இடங்களில் பரவலான வெப்பச்சலன மழையானது பதிவாகியிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒட்டுமொத்த மழை அளவுகள் பட்டியல் நமக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த கிடைக்கப்பெற்ற மழை அளவுகள் பட்டியலை நம்ம உற்று நோக்கும் பொழுது சில இடங்கள்ல மிக கனத்த மழை கூட பதிவாகி இருப்பதையும் நம்மால தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலில் அந்த மாதிரியான ஒரு டேட்டா தான் கிடைத்திருக்கிறது. இந்த காணொலியின் இறுதியில நான் மழை அளவுகள் பட்டியலை உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பல்வேறு இடங்களிலும் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக சேலம் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய உட்பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நான் இந்த மாவட்டம்னு குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது நேரம், அதாவது இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கும் பொழுது நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நண்பகல் 12:10 மணி. இதை பிற்பகல்னு தான் சொல்லணும். 12 மணினா நண்பகல். ஸோ 12 மணியை கடந்துட்டோம். ஸோ பிற்பகலில் தான் இருக்கும். ஸோ பிற்பகலுக்கும் காலைக்கும் இடையில உள்ள வித்தியாசங்கிறது 10 நிமிஷம் தான். இப்போ அந்த ரேடார் படத்தை நம்ம உற்று நோக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கருமந்துறை அருகில் ஆல்ரெடி ஸ்டாம் ஃபார்மேஷன் என்பது இருக்கிறது. அதாவது சேலம் மாவட்டத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன். சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி அது. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலம் அந்த பகுதிக்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ கருமந்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன் இந்த நேரத்தில். அதே போல் வலகப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள், சின்ன சேலம் மற்றும் கருமந்துறை மற்றும் கள்ளக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நீங்கள் வசித்து கொண்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் ஆத்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் காணப்படுகிறது. இப்போதான் ஃபார்ம் ஆயிருக்கு. இனிதான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இடங்களாக ஃபார்ம் ஆகும். நான் ஏன் கொஞ்சம் இயர்லியராக இப்போ இந்த குரல் பதிவை இங்கே பகிர்றேன்னா, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ராவல் பண்ண போகிறேன், புதுச்சேரிக்கு கிளம்ப போகிறேன் காரைக்காலில் இருந்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் நேரத்தில் என்னால் வந்து காணொலியை வந்து பகிர முடியாது. அதுக்கு தான் கொஞ்சம் இயர்லியராக நான் வந்து பகிர்றேன். இல்லைனா ஒரு 2 மணி 3 மணிக்கு நம்ம பார்த்துருந்தோம்னாக்கா அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனோட நம்ம வந்து அனலைசேஷனை முன் வச்சிருக்கலாம். அது இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இன்னும் அக்யூரேட்டாக இருந்திருக்கும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இன்றைக்கும் வந்து வெப்பச்சலன மழை ஓரளவிற்கு கணிசமாக பதிவாகுங்கிறதுல எனக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழையின் தீவிரத்தன்மையானது வெகுவாக குறைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவும் எனக்கு வந்து இருக்குது, ஒரு எண்ணமும் எனக்கு வந்து இருக்குது. எதனால சொல்கிறேன்னாக்கா, இப்போ நம்ம வடக்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், குறிப்பாக விசாகப்பட்டினத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் நாளை மறுநாள், அதாவது 12ஆம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பிறகு அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அப்படியே நகர்ந்து செல்லும். அதனால தெலுங்கானா பகுதியில் கனமழை பதிவாகும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் கனமழை பதிவாகும், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை பதிவாகும். இப்போ நீர் வரத்து குறைந்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இனி அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம், அப்படிதான் ஆகும், அதுதான் வந்து நடக்க போகுது. ஏன்னா சுழற்சி வந்து உள்ள பூந்து நகர்ந்து போனுச்சுனாக்கா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடையும். ஸோ கர்நாடக மாநில அணைகளுக்கான நீர்வரத்தும் அதிகரிக்கும். அதனால நம்ம மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தும் அதிகரிக்க இருக்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படிங்கிறத நீங்கள் வந்து இங்கே தெரிந்து கொள்ளுங்க. அதுதான் முக்கியமான விஷயமாகவும் இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். கொஞ்சம் வலுவான மழையாகவே பதிவாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து விளக்குறேன் அடுத்தடுத்த நாட்களில். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் அவசர அவசரமாக கிளம்ப வேண்டிய சூழல் இருக்கிறதுனால நான் கடகடன்னு பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து உட்பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். பட் இந்த ஒரு பகுதின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா நமக்கு இப்போ திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாகலாம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்திலே மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு வந்து கிடைக்க வந்திருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. கரூர் மாவட்டத்திலேருந்தும் சில டேட்டாஸ் கிடைச்சிருக்குது. கரூர் மாநகராட்சியிலே பார்த்தீங்கன்னா 54 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இன்றைக்குமே கரூர் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நாமக்கல் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை மேகங்கள் திரளுதா அப்படிங்கிறத பார்க்கணும். வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டத்தில். இப்போ ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு விட்டதென்றால் நீங்கள் அடுத்த கட்ட மழை வாய்ப்புகளை கன்சிடர் பண்ணிக்கோங்க, அதாவது எடுத்துக்கோங்க. அப்படியே என்ன எடுத்துக்கணுன்னாக்கா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிச்சயமாக மழை இருக்கும். புதுச்சேரிக்கு ஒரு ஹிட் ஆர் மிஸ் பாசிபிலிட்டி இருக்கும். கடலூர் மாவட்டமும் சில நேரங்களில் பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. டெல்டா வரைக்கும் இது பலன் வழங்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது என்னங்கிறத நான் பாண்டிச்சேரி போன பிறகு கூட ஒரு குரல் பதிவாக பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். இப்போதைக்கு கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டத்தில் 270 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக டேட்டாஸ் வந்திருக்கு. இது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியல். நிஜமாகவே செட்டிக்குளம் பகுதியில் 270 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானதாங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த காணொலியை கேட்டுக்கொண்டு இருப்பீங்கிறதையும் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா செட்டிக்குளம் பகுதி தொடர்பாக என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது 2017ஆம் ஆண்டுகளில் நம்ம அந்த பக்கத்தை தொடங்கினப்ப முகநூல் பக்கத்தில் 2016, 2017ஆம் ஆண்டுகளில் நிறைய பேர் வந்து செட்டிக்குளம் மழை வாய்ப்பு இருக்கா, செட்டிக்குளம் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க.
நானும் அப்போ நிகழ்நேர தகவல்களை ரொம்ப ப்ராமிசிங்காக வழங்கிட்டு இருந்தேன் கண்டினியூஸாக. அப்போ வந்து செட்டிக்குளம் பகுதியில் பதிவான அந்த மழை அளவுகளையும் சொல்லுவோம். ஏன்னா அங்கே ஒரு ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜ் ஸ்டேஷன் இருக்கும். ஸோ அதனால் அந்த பகுதிகளின் நிலவரத்தையும் நான் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் யாராவது இருந்தீங்கன்னாக்கா செட்டிக்குளத்தில் இந்த அளவுக்கு கனத்த மழை பதிவாகி இருக்குதா, பதிவானது உண்மைதானா அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். இதற்கு அடுத்தபடியாக உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் 90 மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் 80 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் 72 மில்லிமீட்டர். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை பதிவாகலன்னு ஒரு நண்பர் நம்ம யூடியூப் பக்கத்தினுடைய கருத்துரை பகுதியில் கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரியான ரீஜன்ஸ்லாம் மழை வந்து பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். கரூர் 54 மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டம் 45 மில்லிமீட்டர், குப்பனம்பட்டி மதுரை மாவட்டம் 45 மில்லிமீட்டர், மேலாலத்தூர் வேலூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், ஏழுமலை மதுரை மாவட்டம் 41 மில்லிமீட்டர், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஒட்டஞ்சத்திரம் அதான் சத்திரப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். சத்திரப்பட்டி பகுதிகளில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான் இது. அந்த பிராக்கெட்டில் ஒட்டஞ்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஒட்டஞ்சத்திரத்திற்கு கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். மோகனூர் நாமக்கல் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், கொடிவேரி ஈரோடு மாவட்டம் 34 மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், உடையாளிப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், அரவக்குறிச்சி கரூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், ஆத்தூர் சேலம் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் 28 மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் பெரம்பலூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், அதே போல் பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், வாட்ராப் வத்திராயிருப்பு இருக்கு இல்லையா விருதுநகர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கோவில்பட்டி, இந்த கோவில்பட்டி வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட கோவில்பட்டி அந்த பகுதி தொட்டியம்பட்டி அதுக்கு அருகில் இருக்கும், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 21 மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், தென்பர நாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சிறுகுடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 20 மில்லிமீட்டர். ஸோ 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் இந்த காணொலியில் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ஸோ அதையும் நம்ம ஒவ்வொரு காணொலியிலையும் பிற்பகல் நேரத்தில் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நேரங்கள் ஆகா 24 கமெண்ட் இருக்கேன், அப்போ நான் ஊருக்கு போயே நான் வந்து பதில் வழங்குறேன். ஏன்னா இங்கே நம்ம பதில் வழங்க ஆரம்பித்தோம்னாக்கா லென்த் ரொம்ப அதிகமாகிடும், நேரம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியில் மழை அளவுகள் பட்டியலில் அந்த செட்டிக்குளம் பகுதிகளில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணோம். ஏன்னா நான் செட்டிக்குளத்தில் போய் பார்த்துட்டு வரல, உண்மையிலே 270 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானுச்சா இல்லையாங்கிறத. ஸோ யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள் கனத்த மழை பதிவானுச்சா அப்படிங்கிறத. அடுத்த காணொலியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.